வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். பரீட்சைகள் திணைக்களத்தின் அவசர அறிவிப்பு. வங்காள விரிகுடாவில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்பு. அமெரிக்க துணை ஜனாதிபதி வீட்டில் நள்ளிரவு தாக்குதல். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விடைத்தாள் பரிசோதகர்களாக பணியாற்றுவதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான திகதி எதிர்வரும் வியாழக்கிழமையுடன் முடிவடையும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களுக்கான விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இதேவேளை கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினேழு முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை நடத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தென்கிழக்கே வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து பின்னர் நாட்டின் கிழக்கு திசை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் ஜனவரி எட்டாம் திகதியிலிருந்து மழையூடான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கமைய ஊவா மாகாணத்திலும் நுவரெலியா, மாத்தளை, பொலனறுவை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் வடக்கு மாகாணங்களில் இடைக்கிடை மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் தங்கியிருந்த வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் வெனிசுலா இடையே போர் பதற்றம் நிலவி வருகிறது. இதனால் அமெரிக்காவின் முக்கிய தலைவர்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் மற்றும் அவரது குடும்பத்தினர் வார இறுதி விடுமுறைக்காக சின்சினாட்டி சென்றுள்ளார். இதன்போது சின்சினாட்டியின் ஒஹியோ பகுதியில் உள்ள அவரின் வீட்டின் அருகே நள்ளிரவு திடீரென சத்தம் கேட்டுள்ளது.
இதையடுத்து அங்கு பாதுகாப்பில் இருந்த அதிகாரிகள் உடனே சென்று கவனித்துள்ளனர். இதன்போது ஒரு நபர் கையில் வைத்திருந்த சுத்தியலால் வீட்டின் ஜன்னல்களை அடித்து நொறுக்கியுள்ளார். வீட்டின் நான்கு ஜன்னல் கண்ணாடிகள் மற்றும் அங்கிருந்த அதிகாரிகளின் வாகனம் ஒன்றையும் அவர் சேதப்படுத்தியுள்ளார். இதையடுத்து அவரை அதிகாரிகள் கைது செய்துள்ள நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.